போலீஸ் மாஸ் என்ட்ரி கொடுத்து இந்த ராஜேஸ்வரியை இப்படி கைது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் விஜயாலையும் இனிமே எதுவுமே பண்ண முடியாது. இந்த ராஜேஸ்வரி ஜெயிலில் போயிட்டு களி தின்றது மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வேலையாக இருந்துட்டு இருக்க போகுது. ஏன்னா இவ செஞ்ச தப்புக்கு தண்டனையாக வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நடக்கணும் அப்படின்றது விதி இருந்தால் அதை யாரால் வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற முடியும்? யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாருமே பயங்கர கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்துட்டு நீங்கள் இந்த அளவுக்கு கேடு கெட்டவங்களா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. முதல்ல ஜெயிலுக்கு போய் நீங்க களி தின்னுங்க, கம்பி எண்ணுங்க, அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்தி வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா போலீஸ் கொண்டு வந்த ஆதாரங்கள் அந்த மாதிரி, இந்த ராஜேஸ்வரி செஞ்ச அந்த ஒரு செயல்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இந்த மாதிரி வேற மாதிரி அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம விஜயை வெறுத்துட்டாருன்னா பாத்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி கேடு கெட்டவள் இருக்கா. ஆனா இப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு உண்மை எல்லாமே தெரிய வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு தன்னோட அக்கா அதாவது ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றது வேத வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு என்னென்னமோ வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்த வேலையா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம இவங்க அதாவது போலீஸ் மாசம் என்ட்ரி கொடுத்து இந்த மாதிரி தான் இந்த ராஜேஸ்வரியை அரெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படி இப்படின்றப்ப வந்து சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கா பார்த்தீங்களா, ஃபாரின்லேருந்து வந்தேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே ஒரு கேஸ் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அதாவது ஒருத்தங்களை வந்து பார்த்தீங்கன்னா கொல்ல பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொலை முயற்சி. ஆனால் அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம மல்லியை கொல்ல பார்த்தது, மல்லியை கொல்றதுக்கு அடுத்தது ஆள் செட் பண்ணியிருக்கிறது, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக போலீஸ் கலெக்ட் பண்ணி தான் கொண்டு வராங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை மட்டும் கொல்லணும்னு நினச்சிருந்தா நம்ம விஜய் வந்து கோவப்பட்டிருக்க மாட்டார். ஆனால் நம்ம வெண்பாவையும் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவப்படுறாரு நம்ம விஜய். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சார் நீங்கள் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா வேற யாருன்னு நினைக்கிறேன், என் அக்காலாம் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. கடைசியில் என்ன விஜய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ புத்திசாலியாக இருக்கீங்க, இவ்வளோ பணக்காரராக இருக்கீங்க, இத்தனை கம்பெனி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் புத்திசாலியாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா இப்போ இப்படி கேவலமாக வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கீங்களே, உங்கள் அக்காவை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த வீட்டில் நடந்த ஒரு சில சம்பவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதாவது உங்கள் ஒய்ஃப் மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு குழவி கொட்டிடுச்சுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்க இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே ஆதாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கலெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக உங்கள் பொண்ணை கொல்றது கூட அவங்க திட்டம் போட்டு வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அதையும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதை கேட்டதும் நம்ம விஜய்க்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இந்த இவங்க அதாவது ராஜேஸ்வரியை இங்கிருந்து முதல்ல கூட்டிட்டு போங்க சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ கூட்டிட்டு போக சொல்றாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும். ஏன்னா இந்த ராஜேஸ்வரி இல்லாத ஒரு வாழ்க்கை ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்க போகுது. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி இங்க இல்லை அப்படின்னா நம்ம மல்லியும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழ்றதை யாராலையுமே வந்து பார்த்தீங்கன்னா தடுக்க முடியாது. போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ராஜேஸ்வரி சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அந்த கான்ஸ்டபிள் வந்துட்டு விளங்க மாட்டி தர தர தரன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஊரறிய உலகறிய வந்து இழுத்துட்டு போக ஆரம்பிச்சாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.